ஓம் கலாவதி மகா, ஓம் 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 ஆப்ரஹ்மஜனவாச ஓம் ஆப்ரஹ்மஜனதரண்யே மகா ஓம் அருணாசுர மகா ஓம் அஜஜாரூப மகா ஓம் புண்ணியாபுண்ணிய பலப்பிரதானே மகா ஓம் ஸ்ருதிசீமந்த சிந்தூரகதமாலாவிகாரே மகா ஓம் சகலாகம சந்தோஷத்தியோடு மகா ஓம் புருஷார்த்த பிரதானே மகா ஓம் பூர்ணாயி மகா ஓம் போகின்யே மகா ஓம் புவனேஸ்வரி மகா ஓம் அம்பிகாயே மகா ஓம் அநாத நிதராயே மகா ஓம் ஹரிபிரம்மேன் சேவிதாயே மகா ஓம் நாராயணே மகா ஓம் நாதரூபாயே மகா ஓம் நாமரூபஜிராயே மகா ஓம் ஹ்ரீங்காரே மகா ஓம் ஹ்ரீமர்த்தி மகா ஓம் ஹிருத்யாதே மகா ஓம் ஹேயமாதவர்ஜிதாயே மகா ஓம் ராஜராஜார்ச்சிதாயே மகா ஓம் ராஜ்யே மகா ஓம் ரம்யாதே மகா ஓம் ராஜீவரோஜனாயே மகா ஓம் ரஞ்சன்யே மகா ஓம் ரமண்யாயே மகா ஓம் ரஸ்யாயே மகா ஓம் ரணத்திங்கிர மேகலாயே மகா ஓம் ரமாஜி மகா ஓம் ராகேந்திர மகா ஓம் நிராகாராயே மகா ஓம் நிராகுலாயே மகா ஓம் நிர்குணாயே மகா ஓம் நிஷ்காமாயே மகா ஓம் சாந்தாயே மகா ஓம் நிஷ்கலாயே மகா ஓம் நிருபப்ரவாயே மகா ஓம் நித்யமுக்தாயே மகா ஓம் நிர்விகாராயே மகா ஓம் நிஷ்பிரபஞ்சாயே மகா ஓம் நிராசியாயே மகா ஓம் நித்யசுத்தாயே மகா ஓம் நித்யமுக்தாயே மகா ஓம் நிரவத்யாயே மகா ஓம் நிரந்தராயே மகா ஓம் நிஷ்காரணாயே மகா ஓம் நிஷ்கலங்காயே மகா ஓம் நிர்பாதையே மகா ஓம் நிரீஸ்வராயே மகா ஓம் நிராகாரி மகா ஓம் ராகமதன்னே மகா ஓம் நிர்மகாரி மகா ஓம் மதனாசன்னே மகா ஓம் நிஸ்ஸிந்தாரி மகா ஓம் நிரகங்காராரி மகா ஓம் நிர்மோகாரி மகா ஓம் மோகநாசன்னே மகா ஓம் நிர்பவாதி மகா ஓம் அமலகந்தரே மகா ஓம் நிஷ்பாபாதி மகா ஓம் பாவனாகாரி மகா ஓம் நித்யாவர நிரீச்சர சமத்சகாரி மகா ஓம் பண்டவத்வயக்தமந்திராரி மகா ஓம் மந்திரண்யம்பா விஜங்க வஜரோஹிதாரி நம ஓம் சுக்ர பிராணரண வாராயணந்திராரி நம ஓம் காமேஸ்வரகால கம்பிர ஸ்ரீ கணேஸ்வராரி நம ஓம் மகாகண விக்னேந்திர பிரகஷிதாரி நம ஓம் கண்டாசுர நிர்முக்த சத்ர பிரதிவர்ஷிணி நம ஓம் கராங்குலி நகோத்பன்ன நாராயண தசாகிருதி நம ஓம் மகாபாசுராத்த சித்தக்தாசுரஜன்னிகாரி நம ஓம் காமேஸ்வரத்த சமண்டாசுரஜன்னிகாரி நம ஓம் பிரம்மவேந்திர தேவசம்சைவாதி நம ஓம் அரணேத்ராம் சந்தத்த காமன்யவர்ஷிணி நம ஓம் ஸ்ரீமத் பாகுட சுரபங்கஜாதி நம ஓம் கண்டாரகரவர மத்தியகூட சுரபண்ணி மகா ஓம் சக்தி கூடைகதாவண்ண கட்யதோ பாகதாரண்ய மகா ஓம் மூலமந்திராத்மிகாரி மகா ஓம் மூலப்புடதர்களேவராரி மகா ஓம் குலாம் தரிசிகாரி மகா ஓம் குலசங்கேதபாரண்ய மகா ஓம் குலாங்கனாரி மகா ஓம் குலாங்கஸ்தாரி மகா ஓம் கௌரண்ணி மகா ஓம் குலயோகின்னி மகா ஓம் அகுலாஜி மகா ஓம் சமயாந்தஸ்தாரி மகா ஓம் சமயாதாத்பலாரி மகா ஓம் மூலாதார நிலையாரி மகா ஓம் பிரம்மகிருதி வேதன்னே மகா ஓம் விஷ்ணுகிருதி வேதன்னே மணிபுராம் துரிதாரி மகா ஓம் விஷ்ணுகிருதி வேதன்னே மகா ஓம் சகசிராராம் புஜாரூடாரி மகா ஓம் சுதாசாரதர்ஷினி மகா ஓம் தடிலதா சமருதே மகா ஓம் சக்தவஸ்திதாரி மகா ஓம் மகாசக்தி மகா ஓம் குண்டலினி மகா ஓம் விஷசந்தனிஷி மகா ஓம் பவானி மகா ஓம் பவாரண்ய குடாரிகாரி மகா ஓம் பத்ரப்பிரியாயி மகா நம.
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க.
ஓம் தானியலக்ஷ்மி நம. ஓம் சந்தானலக்ஷ்மி நம. ஓம் சௌபாகியலக்ஷ்மி நம. ஓம் வீரலக்ஷ்மி நம. ஓம் விஜயலக்ஷ்மி நம. ஓம் அன்னலக்ஷ்மி நம. அஷ்டமகாலக்ஷ்மி தேவதா சுரூபிணி தீபஜோதி மகாலட்சுமி நம. சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. அம்பால நம்ம கூப்பிட்டோம், வாயினால சொல்லி மனசால நினைச்சு கைகளால அர்ச்சனை பண்ணோம். திருக்கரணம்னு பேரு, மன வாக்கு காயம்னு பேரு. மனசு வாக்கு வாயினால பேசணும், மனசுல சொன்னோம், மனசுல நினைச்சோம், அம்பால வர சொல்லி மந்திரத்தை சொல்லி கைகளால பூஜை பண்ணோம். இந்த மூணு சுத்தமா இருந்து நம்ம பூஜை செய்தோம்னா திருக்கரண சுத்தின்னு சொல்லுவாங்க. இந்த திருக்கரண சுத்தி இருந்ததுன்னா அப்படின்னா அந்த இடத்துல தெய்வ சாநித்தியம் இருக்கும். அதனால அன்பா அம்பால வரவழைச்சாச்சு. அம்பாளுக்கு ஆயிரத்தெட்டு நாமாவளிகளினாலே குங்குமத்தினாலே அர்ச்சனை எல்லாருக்கும் பண்ண போறப்ப எல்லாருக்கும் குங்குமம் இருக்கு. அந்த குங்குமத்தினால ஆயிரத்தெட்டு நாமாவளிகளினாலே அர்ச்சனை பண்ணணும். எல்லாருக்கும் குங்குமம் கொடுத்துருக்காங்க, குங்கும பாக்கெட்டு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ஆயிரத்தெட்டு நாமாக்களினால அர்ச்சனை பண்ண போறோம் அம்பாளுக்கு.
எல்லாம் உங்களுடைய வேண்டுதல், உங்க குடும்பங்கள்லாம் க்ஷேமா இருக்கணும், இந்த ஊர் க்ஷேமா இருக்கணும். மதகம் சப்பாய் சார்ந்த அத்தனை பேரும் எல்லா விதமான லட்சுமி கடாட்சத்தை பெற்று எல்லா விதமான சௌக்கியங்களை பெற்று நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு, உங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாரும் க்ஷேமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு, ரொம்ப பக்தியாகவும் சிரத்தையாகவும் கவனமாக விடாம நம்மளுடைய குடும்பங்கள் நல்லா க்ஷேமா இருக்கணுங்கிற பிரார்த்தனை பண்ணிட்டு அர்ச்சனை ஆரம்பிக்கிறோம். ஓம் ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ.
அதுவும் முகமும் தெரிகிற மாதிரி விளக்கும் தெரிகிற மாதிரி விளக்கு தெரியாது தெரியாது எல்லாம் தெரியுது, எல்லாம் தெரியுது.
ஓம் ஸ்ரீ மகாராஜ்யே நமஹ. ஓம் ஸ்ரீமத்சிம்ஹாசனேஸ்வர்யை நமஹ. ஓம் சிதாக்னிகுண்ட சம்பூதாயை நமஹ. ஓம் தேவகார்ய சமுத்யதாயை நமஹ. ஓம் உத்யத்வான சகஸ்ராபாயை நமஹ. ஓம் சதுர்பாக சமன்விதாயை நமஹ. ஓம் ராகஸ்வரூபாஷாட்யாயை நமஹ. ஓம் குரோதாகாராங்கஜோஜ்வலாயை நமஹ. ஓம் மனோரூபேஜ கோதண்டாயை நமஹ. ஹரித்ரா குங்குமம், அது மேல குங்குமம் வைங்க. குங்குமம் சமர்ப்பயாமி. எல்லாரும் பூ சுத்தி இருக்கீங்க, அந்த பூ தொட்டுங்க. ரெண்டு அக்ஷதை எடுத்துங்க. சமஸ்த ராஜ உபசாரான் சமர்ப்பயாமி. இப்ப அம்பாள் பண்ண போறேன், பூஜை முடிகிற வரையும் நீ இருந்து எனக்கு அனுகிரகம் செய்யணும்னு வேண்டிங்க. அப்படி வேண்டிட்டு மனதுல பிரார்த்தனை பண்ணிட்டு அம்பாளை நினைச்சுங்க. வந்தே பத்மகராம் பிரசன்ன வதனாம் சௌபாக்யதாம் பாக்யதாம் பிரதாம் ஹரிஹர பிரம்மாதி விஸ்வேபிதாம் பார்ஸ்வே பங்கஜ சங்கபத்ம திவிருத்தாம் சதா சக்திபிஹ பக்தாப்ஜே பாக்யலக்ஷ்மி கரதல கமல சர்வதா தான்யலக்ஷ்மி தோர்தண்டே வீரலக்ஷ்மி ஹிருதய சரஜிதே பூர்ண காருண்யலக்ஷ்மி சர்வாங்கே சௌமியலக்ஷ்மி சகஜ குணகண ஆடம்பரே கீர்த்திலக்ஷ்மி ஜிஹ்வாக்ரே சத்யலக்ஷ்மி பவதுசுதா சர்வ சாம்ராஜ்யலக்ஷ்மி. ஓம் கிரீம் மகாலட்சுமி மகா தியாயாமி. அப்படி விளக்குடைய பாதத்துல சேருங்க அக்ஷதைய மஞ்சள் அரிசியை போடுங்க. அப்படியே மறுபடியும் மஞ்சள் அரிசி எடுத்துங்க. மகாலட்சுமி மகா ஆவாகயாமி. மறுபடியும் எடுத்துங்க மஞ்சள் அரிசியை. மகாலட்சுமி மகா ஆசனம் சமர்ப்பயாமி. தீர்த்தம் காலுக்கு ரெண்டு கால் இருக்கிறதுனால பாதத்துல ரெண்டு ரெண்டு பாதத்துக்கும் ரெண்டு தடவை பாத்தியம் சமர்ப்பயாமி. ரெண்டு தடவை பாத்தியம் சமர்ப்பயாமி. அம்பாளுக்கு ஆஜமனம் பண்றோம். அப்ப கையில கொடுக்கறதாக அர்க்கியம், கையில அர்க்கியம் மூணு தடவை ஆஜமனம். அஷ்டைஸ்வர்ய பிராப்தியர்த்தம் சமஸ்த மங்கள அவாப்தியர்த்தம் மனசிந்திர மனோரதபல அவாப்தியர்த்தம் கிராமத்வார க்ஷாமக்ஷோப நிவர்த்தியர்த்தம் சகல க்ஷேமஹ அபிவிருத்தியர்த்தம் வாபி கூப நதி தடாகாதிஷு ஜலசம்பூர்ண சமர்த்தியர்த்தம் மகாவர்ஷ பிராப்தியர்த்தம் வியாபாரத்வாரே விவசாயத்வாரே உத்தியோகத்வாரே பரிபூர்ணத கோடி கோடி லாபகர சித்தியர்த்தம் ஸ்ரீ வீரமாகாளி அம்பிகா ஆலய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி மகோத்சவ சமய சாயந்தனீய தீபலட்சுமி பூஜாம் கரிஷ்யே. அப்படியே எல்லாரும் தனக்கு முன்னாடி போட்டுருங்க, அக்ஷதை கீழே போட்டுருங்க, மஞ்சள் அரிசியை கீழே போட்டுருங்க. போட்டு கையை தொடச்சுங்க எல்லாரும், ஜலத்தினால கையை தொடச்சுங்க. சாயந்தனீய தீபலட்சுமி பூஜா ஆரம்பகாலே ஜன்ம நட்சத்திர ஜன்மராசோ ஜாதானாம் நாம நட்சத்திர நாமராசோ ஜாதானாம் மதகம் செப்பாவயல் கிராமத்தார்கள் நாமதேயானாம். உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்க பெயர் நட்சத்திரத்தை நினைச்சுங்க. அப்படி எல்லாரும் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க பெயர் நட்சத்திரம் ராசி தெரிஞ்சதுன்னா நினைச்சுக்கலாம், இல்லைன்னா பேரை மட்டும் நினைச்சுங்க. ஜன்ம நட்சத்திர ஜன்ம ராசோ ஜாதானாம் நாம நட்சத்திர நாமராசோ ஜாதானாம் மம சக குடும்பானாம் க்ஷேமஸ்தைர்ய தைரிய தீர்ய விஜய ஆயுஹு ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தம் அரோக திடகாத்திரதா சித்தியர்த்தம் ஆச்சந்திரார்க்க வம்ச அபிவிருத்தியர்த்தம் தர்மார்த்த காமிய மோக்ஷ சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம் தன கனக வஸ்து வாகன லக்ஷ்மி கடாட்ச இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம் ஆதிலக்ஷ்மி தனலக்ஷ்மி வீரமாகாளிகிட்ட. அதனால மஞ்சள் அரிசி எடுத்துட்டு விநாயகர் கொட்டிங்க அஞ்சு தடவை. சுக்லாம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்ததே. அப்படியே ரெண்டு கையும் கூப்பிட்டுங்க. சொல்லக்கூடிய மந்திரத்தை அப்படியே எல்லாரும் வாங்கிங்க. எல்லாரும் மம பாக்த சமஸ்த துரித க்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் தனவம் விப்ரஜஸ்வ சுப்யஞ்ச சோபகமாகிஜஸ்வ கோபிர்ஜுஷ்டமவிஜானுஷிக்தம் தவேந்திர விஷ்ணு ரணசஞ்சரேம நாகஸ்ய விருஷ்டமபி சமசானா வைஷ்ணவீம் லோகைகமாதயந்த காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹே தன்னோ துர்கி பிரச்சோதயாத். ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீ லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ தாம் மகாவக ஜாதவேதோ லக்ஷ்மீமனவகாமினீ யஸ்யா ஹிரண்யம் விந்தேயம் தாமஸ்வம் புருஷானகம் அஸ்வபூர்வார்கமவ்யாஸ்தி நாகப்பிரபோதினி ஸ்ரீயம் தேவத்வஜே சீர்மா தேவி ஜுஷதாம் தாம் சோஷ்டிதா ஹிரண்யப்ராஹாராம் ஆர்த்ராம் ஜலந்தி திருப்தாம் தர்ப்பயந்தி பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம் தாமிகோபக்வஜே ஸ்ரீயம் சந்திரலந்திம் ஸ்ரீயம் லோகே தேவஜுஷ்டாம்.
तां पद्मिनीं शरणमहं प्रपद्ये। लक्ष्मीर्मेनस्कदां वां वृणे आदित्यवर्णे तपजोति जातो वनस्पतित्ववृक्षोत बिल्वः दश फलानि तपजानुदन्तु मायान्तरायान्तभाग्या लक्ष्मी वैधुमामेव नरकीर्तिस्तमणिना सह प्रादुर्भूतोऽस्मि राज्ये गतिमत्यं ददातु मे। सुप्तिवाशामलां ज्येष्ठामलक्ष्मीनाथयां जगम् अबोधिमलवर्तिं सर्वानुन्नतमे ग्रहात् गन्धद्वारां दुरादरिषा नित्यपुष्टां करीषणीम् ईश्वरीं सर्वभूतानां तामिकोपह्वये सृजं मनसः काममाहूतिं वाचः सत्यमधीमहे वसूनारूपमन्नः समयि श्रीश्रियधामजः कर्तमेन प्रजाभूतामलिसन्दव कर्तमा सृजं वाजमे कुले मातरं पद्ममालिनी आपसृजं सिक्तानि सुखीतवजमे गृहे न च देवीं मातरग्सृजं वाजमे कुले आर्द्रां पुष्करणीं पुष्टिं स्वर्णां हेममालिनीं सूर्यां हिरण्मयीं लक्ष्मीं ध्यातवेद महावह आर्द्रां इस्करणीं यष्टिं पिङ्गलां पद्ममालिनी चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं ध्यातवेद महावह तां महावह जातवेदो लक्ष्मीं मनपगामिनी यस्याहरण्यं प्रभूतं गावो दास्योऽश्वान् विन्देशं पुरुषानरं महादेवी च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. எல்லாரும் எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா? விளக்கு ஏத்துங்க அம்மா. இந்த இப்ப வந்தவங்க விளக்கு ஏத்திருங்க, அஞ்சு மூர்த்தி ஏத்திருங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. எல்லாரும் விளக்கு ஏத்தி. துர்காம் தேவீகம் சரணமஹம் பிரபத்யே சுதரசிதரசே நமஹ. அக்னே தும் வாரஜானவ்யோஸ்மான் ஸ்வஸ்தி கரதி துர்கானி விஸ்வா பூஸ்தபிருத்வீபகுலான உர்வே பவாதோகாயதனயாகசம்யோः விஸ்வானினோ துர்கா ஜாதவேத சிந்தன்னனாவாதுரிதாதிபர்ஷி அக்னே துர்கர்மணசா கிருணானோஸ்மாஹம் போத்யபிதா.
உங்களுக்கு தேவையான எண்ணெயை வாங்கிக்கங்க. திருநீர் நாங்க வந்து கொடுத்துட்டே இருப்போம். எண்ணெய் வேணுங்கிறது கொடுத்துட்டு இருப்போம். அது மாதிரி திரியை அடக்கி வச்சுக்கிறோங்க. ரொம்ப இதா பண்ணாதீங்க, திரியை கொஞ்சம் வச்சுக்கிறோங்க. எப்பா இங்கிட்டு வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க இருங்க. அத்தா விளக்கு கொண்டு வரலாம். இங்க வந்து, அத்தா இங்க வாத்தா. ஏதோ இல்ல, எல்லாம் இங்க இங்க வாங்க, இங்க உட்காருங்க, இங்க உட்காருங்க. நடுவுல நடுவுல பாதை இருக்கு, நடுவுல பாதை இருக்கு, இங்க வாங்க. ரொம்ப நேரம் காலை மடக்கிட்டு கொஞ்சம் இதா இருக்கு, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கங்க. ஐயர் வந்தோன்னு ஆரம்பிக்கிறோம். அப்புறம் வந்துருக்கு, அதனால இலையை தூக்கி இங்கிட்ட வச்சிருங்க. உங்களுக்கு என்ன தேவையோ எடுத்துக்கங்க. இந்த சைடு வச்சுக்கோங்க. ஐயருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காதீங்க. ஐயர் வந்து அங்க உட்கார்றது தொந்தரவு கொடுக்காதீங்க. அது மாதிரி மேடைக்கு அருகில இருக்கிற ரெண்டு பொம்பளை பிள்ளைய வந்து கொஞ்சம் இடம் விட்டு உட்காருங்க. அந்த இடத்துல ஐயர் உட்கார இடம் அது. கொஞ்சம் இடம் விட்டு உட்காருங்க. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் கொஞ்சம் இப்ப இல்லை, அப்புறம் அப்புறம் ஐயர் வந்த பிறகு கொஞ்சம் இடம் விட்டு உட்காருங்க. அது மட்டும்தான், மற்றபடி ஒண்ணும் இல்லை. அது பக்கத்துல பிரச்சனை இல்லை. பழனி பழனி காத்தாடியை கொஞ்சம் நேரம் போட்டு விடுங்க, ஓடட்டும். அப்புறம் ஆரம்பிக்கும் போது ஆஃப் பண்ணிக்கிறோம். காத்தாடியை போட்டு விடுங்க, அப்புறம் ஆஃப் பண்ணிக்கிறோம். கொஞ்ச நேரம் ஓடட்டும் காத்தாடி, கொஞ்ச நேரம் ஓடட்டும். அப்புறம் இல்ல இல்ல அந்த பொம்பளை பிள்ளை தம்பி இருப்பா, அந்த காத்தாடி போட்டுருங்க, மேலே காத்தாடி போட்டுருங்க, மேலே சுவிட்சை போட்டுருங்க. இங்க சுவிட்சை போட்டுருப்பா. அதான் அதான் இங்க இங்க அந்த சுவிட்சை போட்டுருப்பா. சுவிட்சை போட்டுருங்க. சரவணன் சுவிட்சை போட்டுருங்க. போட்டுருங்க, எல்லா சுவிட்சையும் போடுங்க, எல்லா சுவிட்சையும் போடுங்க, எல்லா சுவிட்சையும் போடுங்க. ஆஃப் பண்ணிக்கிறோம். Okay okay okay. கிழக்கட்டு மேல உள்ள இலக்கட்டு ஐயரோட தீபம் மட்டும் இங்க இருக்கட்டும், கும்பம் இருக்கட்டும். மற்றபடி உங்களுடைய பரிமாற்ற பொருட்கள் எல்லாமே ரூமுக்குள்ள போயிடட்டும். முறையா அந்த வெளியில இருக்கக்கூடாது. எல்லா பொருளும் ரூமுக்குள்ள போயிடட்டும். இலையெல்லாம் எங்க இருந்தா வச்சு எடுத்துட்டு போகுது. யார் யாருக்கு என்னென்ன தேவையோ ஒரு பன்னெண்டு பெண்கள் வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. தேவையான பொருட்களை கேட்டு வாங்கிக்கோங்க. என்னென்ன வேணுமோ கேட்டு வாங்கிங்க. எல்லா லைன்லயும் இந்த பூஜை நடந்துட்டே இருக்குங்க. உங்களுக்கு தேவையான பொருட்களை கேட்டு வாங்கிங்க. அது மாதிரி வெளியிலயே நாங்க எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருப்போம். என்னென்ன தேவையோ கேளுங்க. எண்ணெய், விளக்கு, திரி, தீப்பெட்டி என்னென்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இது பண்ணிக்கோங்க. வெளியில இடம் இல்லாட்டி உள்ள வாங்க. உள்ள கொஞ்சம் இடம் இருக்கு, உள்ள வந்து உட்காரலாம்.